சென்னை கிழக்கு மாவட்டம் சார்பாக என்னுடைய பிறந்த நாளை முன்னிட்டு இந்த சிறப்பான நிகழ்ச்சியில் நலத்திட்ட உதவிகள் வழங்கிய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள, இதை சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ள மாவட்ட கழக செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் திரு சேகர்பாபு அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு தயாநிதி மாறன் அவர்களே, கலந்து கொண்டிருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் தாயகம் கவி அவர்களே, அண்ணன் எழிலரசன் அவர்களே, சகோதரர் பரந்தாமன் அவர்களே, சகோதரர் பிரபாகரராஜா அவர்களே, சகோதரர் ஜோசப் சாமுவேல் அவர்களே, மேயர் சகோதரி பிரியா அவர்களே, அண்ணன் ரங்கநாதன் அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய கழகத்துடைய மூத்த முன்னோடிகளே, உள்ளாட்சி அமைப்புடைய பிரதிநிதிகளே, வந்திருக்கக்கூடிய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் முதல்ல என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அண்ணன் சேகர்பாபு அவர்கள் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து ஒவ்வொரு வருடமும் ஏற்பாடு செய்து அவர் இங்கே இப்போ பேசும்போது குறிப்பிடும்போது சொன்னார், பிறந்தநாளுக்காக நாங்கள் கலந்து கொள்கின்ற முதல் நிகழ்ச்சி என்று. அதில் ஒரு சிறிய திருத்தம், முதல் நிகழ்ச்சியில் ஒரே நிகழ்ச்சியில் மட்டும்தான், வேற எந்த நிகழ்ச்சியிலையும் என்னுடைய பிறந்தநாளுக்காக நான் கலந்துக்கிறதில்லை. நான் என்னுடைய இல்லத்தில் கழகத்துடைய வாழ்த்துக்களை வாங்குவேன். ஆனால் அண்ணன் சேகர்பாபு அவர்கள் அழைத்ததுனால வேற வழி இல்லாமல் இங்கே வந்திருக்கிறோம். ஒன்று, அதுக்கு இரண்டு காரணம். ஒன்று, நிகழ்ச்சியை நடத்துவது இந்து சமய அறநிலையத்துறை நம்முடைய அமைச்சர் அண்ணன் திரு சேகர்பாபு அவர்கள். இரண்டாவது காரணம், நிகழ்ச்சி நடக்கின்ற இடம் தந்தை பெரியாருடைய திடல். ரெண்டு தான் காரணம். எனவே இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நம்முடைய திராவிட மாடல் அரசு, நம்முடைய திராவிட மாடல் நாயகன் மாண்பு முதலமைச்சர் தலைமையில் கடந்த 3.5 வருஷமாக ஒரு சிறப்பான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம். சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை தமிழ்நாட்டு மக்கள் நமக்கு தந்திருக்கிறாங்க. அது மிகப்பெரிய ஒரு சர்டிஃபிகேட், ஒரு சான்றிதழ், நல்லாட்சி கொடுத்ததுக்கு ஒரு சான்றிதழ். ஆனால் அதை விட 100% வெற்றியை நமக்கு கொடுத்துருக்காங்க. 40க்கு 40 தொகுதியை நம்ம ஜெயிச்சிருக்கிறோம். இப்போ அதை விட மிக மிக முக்கியம் என்னன்னா, வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தல் மிக மிக முக்கியம். அது உங்களுக்கே தெரியும். தலைவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, ஆணையிட்டிருக்கிறாங்க, உறுதிமொழி சொல்லி கொடுத்துருக்கிறாங்க. 234ல குறைந்தது 200 தொகுதி ஜெயிப்போம் அப்படின்ற அந்த உறுதிமொழியை ஏற்க வேண்டும். திராவிட மாடல் அரசுனா என்னன்னு கேட்குறாங்க. எல்லோருக்கும் எல்லாம் அப்படிங்கிறது தான் திராவிட மாடல் அரசு. அதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு இந்த நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியை கூட ஒரு திராவிட மாடல் நிகழ்ச்சின்னே சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா எத்தனை பேருக்கு யார் யாருக்கு தேவையோ அவங்களுக்கெல்லாம் எல்லோருக்கும் எல்லாம் என்பதுதான் திராவிட மாடல் அப்படின்னு நம்ம தலைவர் சொல்லுவார். அப்படி பார்த்தீங்கன்னா கழகத்துடைய மூத்த முன்னோடிகள் 100 பேருக்கு பொற்கிழி, 250 கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை, 375 விளையாட்டு வீரர்களுக்கு விளையாட்டு உபகரணங்கள் ஸ்போர்ட்ஸ் கிட்டு, அப்புறம் 500 பெண்கள் அடங்கிய 50 மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு உதவித்தொகை, 100 திருநங்கைகளுக்கு உதவித்தொகை, 10 மாற்றுத்திறனாளிகளுக்கு 3 சக்கர மோட்டார் வாகனம் என இன்னைக்கு மட்டும் இந்த நிகழ்ச்சியில் மட்டும் 1335 நபர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை நம்முடைய அண்ணன் சேகர்பாபு அவர்கள் சென்னை கிழக்கு மாவட்டம் இன்னைக்கு ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்கன்னா, நீங்க எத்தனை பேரும் அடுத்த வர்ற சட்டமன்ற தேர்தலுக்கு நாம தயாராகணும். நம்ம கழகத்துடைய திட்டங்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். திராவிட மாடல் அரசுடைய சாதனைகளை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து எப்பவுமே சென்னை கிழக்கு மாவட்டம் நம்முடைய கழகத்துடைய கோட்டை அப்படிங்கிறத நிச்சயம் ஜெயிக்க போறது உறுதி. இன்னும் உதாரணத்துக்கு சொன்னா, நான் கடந்த 3 நாட்களாக டெல்டா பகுதிகளில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டேன். அரசு நிகழ்ச்சி, கழக நிகழ்ச்சின்னு பல நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு வந்திருக்கிறேன். மக்கள்கிட்ட அப்படி ஒரு எழுச்சி இருக்கு. குறிப்பா தாய்மார்கள்கிட்ட அப்படி ஒரு எழுச்சி இருக்கு. நிச்சயம் இந்த முறை 7வது முறையாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்க போவது உறுதி. நம்முடைய தலைவர், கழக தலைவர் அவர்கள் இரண்டாவது முறையாக, தொடர்ச்சியாக இரண்டாவது முறையாக முதலமைச்சர் நாற்காலியில் நீங்க வைக்க போவது தமிழ்நாட்டு மக்கள் உங்களுடைய ஒத்துழைப்பால, உங்களுடைய உழைப்பால உட்கார வைக்க போவது உறுதி என்று கூறிக்கொண்டு, தேர்தல் வேலையை திமுக தான் முதல் முதல்ல ஆரம்பிச்சிருக்கு. 3-4 மாதங்கள் முன்னாடி ஆரம்பிச்சிட்டோம். நம்முடைய தேர்தல் வேலைகளை, தேர்தல் பணிகளை ஆரம்பிச்சிட்டோம். எப்படி தேர்தல் வேலையை முதல்ல ஆரம்பிச்சிருக்கோமோ அதே மாதிரி தேர்தல் ரிசல்ட்லையும் நாம தான் முதல்ல வருவோம் அப்படிங்கிறத கூறிக்கொண்டு, யார் எப்படி வந்தாலும் பரவாயில்ல, நம்முடைய கூட்டணி, உங்களுக்கு எதிரணியில் இருக்க கூட்டணியை பற்றி உங்களுக்கு தெரியும் என்ன நடந்துட்டு இருக்கு. அவங்க கள ஆய்வு நடத்திட்டு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இடத்துலையும் பெரிய கலவர ஆய்வு தான் நடத்திட்டு இருக்கிறாங்க. எல்லா நிகழ்ச்சியிலையும் சண்டை. ஆனால் நம்முடைய கூட்டணி மிகப்பெரிய ஒரு வெற்றி கூட்டணி. இன்னும் சொல்லப்போனால் அதிமுகவுடைய, நம்முடைய எதிரணி இருக்கக்கூடிய அதிமுகவுடைய பொருளாளர் ஆனால் திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் பொதுக்கூட்டம், அவங்க கள ஆய்வு கூட்டத்திலே சொல்றாரு, என்னடா அது நான் வந்து கூட்டணிக்கு வாங்கன்னு சொன்னா ஒருத்தன் 100 கோடி கேட்கறான், ஒருத்தன் 20 தொகுதி வேணும்னு கேட்கறான், இப்படி பேரம் பேசுறான் அப்படின்னு அவங்க ஓப்பனாகவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா நம்முடைய கூட்டணி வெற்றி கூட்டணி. நம்முடைய தலைவர், கழக தலைவர், கழகத்துறை தலைவராக பொறுப்பேற்று சந்திச்ச அத்தனை தேர்தலையும் வெற்றி பெற்றிருக்கிறோம். 100% வெற்றி பெற்றிருக்கிறோம். அந்த தேர்தல் வெற்றி அடுத்த தேர்தலையும் உறுதி செய்யணும்னா அதற்கு வந்திருக்கக்கூடிய கழக தோழர்கள், உடன்பிறப்புகள், தலைவர் கலைஞருடைய உடன்பிறப்புகள் அத்தனை பேரும் நீங்க களத்தில் இறங்கி அந்த தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு நம்முடைய வெற்றியை உறுதி செய்யணும் கேட்டுக்கொண்டு மீண்டும் என்னுடைய பிறந்தநாள் நிகழ்ச்சியில ஒரு சிறப்பான திட்டங்களை உங்களை எல்லாம் சந்திக்கின்ற அந்த வாய்ப்பை கொடுத்த அந்த சேகர் பாபு அவர்களுக்கும் வந்திருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
கழக மூத்த முன்னோடிகளுக்கு இப்பொழுது பொருட்களை வழங்குகிறார். ஆன்மீகம் வளர்த்தவர்கள்.